முகூர்த்தக்கால் சிறுகதை எழுதியவர் சின்னமனூர் உமா மகேஸ்வரி. இன்னமும் மகேஸ்வரிக்கு நம்பவே முடியவில்லை. அந்த முகூர்த்தக்கால் நடும் விழாவில் இவள் எப்படி கலந்து கொள்ள முடிந்தது என்று இன்னும் அவளுக்கு பிரமிப்பாக இருந்தது. ஆம், எப்பொழுதும் போல் அவள் தினமும் காலையில் நடைபயிற்சி செய்ய செல்வாள். இன்றும் அதுபோல்தான் சென்றாள். செல்லும் வழியில் அழகாக ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அது இவள் போகும் பொழுது திறந்திருக்காது. இருந்தாலும் அந்த கோபுரத்தை பார்த்தால் மிகவும் அழகாக இருக்கும். அதில் ராமனுடைய பட்டாபிஷேக காட்சி அழகாக தத்ரூபமாக செதுக்கப்பட்டிருக்கும். அதனால் ஒவ்வொரு முறை அந்த இடத்தை கடந்து செல்லும் பொழுதும் கைகளை உயர்த்தி ஒரு முறை நமஸ்காரம் செய்துவிட்டுத்தான் செல்வாள். ஒரு நாளைக்கு 5 முறை அப்படின்னு சொல்லிட்டு அதுபோல் நடந்து வருவாள். அப்படி நடந்து வரும் பொழுது, அப்படி பார்க்கும் பொழுது 10 முறை அவள் நமஸ்காரம் செய்வாள். அவளுடன் உடன் வருபவர்கள் எல்லாம் கேலி செய்வார்கள். ஒரு முறை நீ நமஸ்காரம் பண்ணா பத்தாதா, ஒவ்வொருத்தரையும் கையை வச்சு கும்பிட்டு கும்பிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவளை கேலி பண்ணுவாங்க. அவளுக்கு அதை பற்றி ஒரு கவலை கூட கிடையாது. ஏதோ கடவுள் நமக்காக எத்தனை ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறாரே, இந்த கைகள் எதற்கு? அந்த இறைவனை வணங்குவதற்குத்தானே. இதற்கு பிறகு எங்கே நமக்கு நேரம் இருக்கிறது? அவனை நினைக்க கூட நமக்கு நேரம் கிடையாது. வீட்டுக்குள் சென்று விட்டால் வேலைகள் அப்படி தலைக்கு மேலே யாரோ தூக்கி வைத்து அதை ஒரு கீ கொடுத்து ஒரு பம்பரம் போல சுற்ற வைத்து வேலை செய்து கொண்டே இருப்பது போல்தான் இருக்கிறது. ஏதோ இந்த ஒரு அரை மணி நேரம் 10 முறையாவது என்னுடைய கைகளை கூப்பி உனக்கு நமஸ்காரம் செய்கிறேனே என்று சந்தோஷப்படுவார். அப்படியெல்லாம் தினமும் சென்று கொண்டிருந்தவளுக்கு இன்று அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் அழகாக ஒரு விழா நடந்தது. என்ன என்று பார்த்தால், இதோ ஸ்ரீராமநவமி வரப்போகிறதாம். அது கூட அவளுக்கு இன்னும் ஞாபகம் இல்லை. எங்கே அவளுக்கு வேலை சரியாக போய்விடுகிறது இல்லையா? அந்த ஞாபகமே இல்லாமல் அவள் எப்பொழுதும் போல காலையில் எழுந்து குளித்து முடித்து வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு நடைபயிற்சிக்கும் சென்று விட்டாள். சென்ற பொழுதுதான் அந்த விழா அங்கே நடந்து கொண்டிருந்தது. அத்தனை பேர் இருக்கும் பொழுது ஒருவர் மட்டும் குறைவு, இன்னொருவர் வந்தால் பரவாயில்லை என்று சொல்ல அவள் போய் சேர்வதற்கும் சரியாக இருந்தது. அங்கே போய் அவள் கைப்பிடித்து செய்த அத்தனை விஷயங்களும் அவளுக்கு ஏதோ கனவில் நடப்பது போலத்தான் இருந்தது. அத்தனையும் செய்து முடித்துவிட்டு ஆஞ்சநேயரை சுற்றி ஒரு பிரதட்சணம் செய்துவிட்டு வந்த பொழுது ஏதோ சொர்க்கலோகத்திற்கே சென்று விட்டது போல அவளுக்கு ஒரு சந்தோஷம். அப்பொழுது யாரோ அங்க சொன்னார்கள், அவளுக்கு ஏதோ கொடுப்பினை இருக்கு, வந்து இன்னைக்கு சேர்ந்திருக்கா அப்படின்னு. அப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது. ஆஞ்சநேயர் அவளை பார்த்து சிரித்து கொண்டிருந்தார். தினமும் நீ எனக்கு நமஸ்காரம் செய்தாய் இல்லையா, இதோ உனக்கு நான் அதற்கு அழகாக உன்னை கௌரவப்படுத்தி விட்டேன், நீ கவலைப்படாமல் போய்விட்டு வாய் என்று சொல்வது போல இருந்தது.